Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம KERALA lottery summer bumper 2025 BR102 இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தனி தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையும் பாட்டி ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போது xmas new year bumper முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய நண்பர்கள் சம்மர் bumper வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு என்னால் போட முடியல, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதுக்காக சாரி கேட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் bumper மொத்தம் 36 லட்சம் டிக்கெட் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அச்சிடப்பட்ட எண்கள் 1,01,000லேருந்து 6,99,999 வரையில் நம்பர் வரையில் பிரிண்ட் ஆகிருக்கும். சீரியல் பார்த்தீங்கன்னா SABCDEG இந்த 6 சீரியலில் வருது. இந்த டிக்கெட்டோட சிங்கிள் டிக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250, செட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1500. இதில் ப்ரைஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்க அப்படிங்கிறப்போது முதல் பரிசு 10 கோடி. முதல் பரிசு வின் பண்ண மொத்த அஞ்சு சீரியலுக்கும் 1 லட்சம் கன்சோலேஷன் ப்ரைஸு. அதே மாதிரி இரண்டாம் பரிசு பார்த்தீங்கன்னா 50 லட்சம், அவ்வளோதான். மூன்றாம் பரிசு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் 12 நபர்களுக்கு, ஒரு சீரியல் 2 நபர்களுக்கு வீதம் மொத்தம் 12 நபர்களுக்கு 5 லட்சம் வழங்கப்படும். அடுத்து நான்காம் பரிசு பார்த்திங்கன்னா 1 லட்சம், கடைசி 5 டிஜிட்டுக்கு 1 லட்சம் ரூபா ப்ரைஸு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அஞ்சாவது பரிசு 5000, 2000, 1000, 500, இவ்வளோ தான். இதில் இருக்கிற மொத்த பரிசு தொகையை பார்த்திங்கன்னா மொத்தம் 34 கோடி தான். இந்த இதில் நம்பர் ஆஃப் ப்ரைஸஸ் எத்தனை ப்ரைஸ் டோட்டலாக, அதாவது ஃபஸ்ட் ப்ரைஸ்லேருந்து லாஸ்ட் ப்ரைஸ் வரலும் மொத்தம் 1,53,000 சம்திங் ப்ரைஸு கிடைக்க போகுது எல்லா அத்தனை நபர்களுக்கு. ஓகே, இதோட KULUKKAL தேதி பார்த்திங்கன்னா ஏப்ரல் 2ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு புதன்கிழமை. ஓகே, அடுத்ததாக இந்த சம்மர் bumper வந்து அதிகமாக வின் பண்ண ஏரியா, டிஸ்ட்ரிக்கு மற்றும் எந்த மாதிரி நம்பர் வின் பண்ணு அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இதில் பார்த்திங்கன்னா போன வருஷத்தில் அதுக்கு முந்தின வருஷம் கண்டினியூஸாக பார்த்திங்கன்னா 3 பம்பருமே 3 வருஷமும் கொச்சி தான் வின் பண்ணிகிட்ருக்கு, எர்ணாகுளம். அதில் பார்த்திங்கன்னா போன வருஷம் நம்ம கெஸ்ஸிங்கில் சொன்ன மாதிரி தான் விழுந்திருக்கு. அது உங்களுக்கு பிக்சர்லேயே போட்டிருப்போம், அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் பார்த்திங்கன்னா போன டைமு 3ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் விழுகு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 3ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் விழுந்துருந்துச்சு. அதே மாதிரி முடியும் போது 7ல் ஸ்டார்ட் ஆகிற 7ல் முடியிற நம்பர் தான் விழுகுன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் விழுந்திருக்கு. 7ல் முடியிற நம்பர் 3ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் விழுந்திருக்கு. அதுக்கான பிக்சரும் போட்டிருக்கு. இல்லை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் போய் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். ஓகே, இந்த வருஷம் பார்த்திங்கன்னா மொத்தம் 36 லட்சம் டிக்கெட். போன வருஷம் பார்த்திங்கன்னா 36 லட்சம் டிக்கெட்டில் 34 லட்சம் டிக்கெட்டு சேல் ஆயிடுச்சு. 2 லட்சம் டிக்கெட்டு சம்திங் சேல் ஆகலை. இந்த வருஷம் 36 லட்சம் டிக்கெட்டுமே சேல்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா KERALA lottery பம்பரில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த வருஷம் எல்லா டிக்கெட்டும் சேல் ஆகும், ஆயிரும்.
அடுத்தடுத்த இதில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய bumper வரும்போது உங்களுக்கு எல்லாமே சேல் ஆகுது. இது சின்ன bumper, அதனால் சின்ன பரிசு தொகையும் இதில் கம்மி தான். அதே மாதிரி KERALA BUMPER லாட்ரியில் மிக சிறிய பரிசு தொகை கொண்ட bumper பார்த்திங்கன்னா இந்த சம்மர் bumper தான். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா விசு bumper, மான்சூன் bumper இதெல்லாமே கண்டினியூஸாக வரும். ஓகே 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 ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது அப்டேட் தான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் எந்தெந்த மாதிரி டெக்னிக்ஸ் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.